விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல அந்த குற்றவாளிகளுக்கு இன்றைக்கு கோவை மகளிர் நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட 6 வருட காலமாக சிபிஐ அந்த விசாரணையை நேர்மையாக விசாரித்து இன்றைக்கு அவர்களுக்கு மிக கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும்னு கோரிக்கை வைத்து இன்றைக்கு அந்த மகளிர் நீதிமன்றம் அனைவருக்கும் சாகும் வரை கிட்டத்தட்ட 9 பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையை விதித்திருக்கிறது. அதை பற்றி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு பதிவை போடுறாரு. அந்த பதிவை நான் வாசிக்கிறேன் பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மனம் இருந்தால் வெட்கி தலைகுனியட்டும் அப்படின்னு மு.க. ஸ்டாலின் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பதில் பதிவை அதே எக்ஸ் வலைதளத்துல போட்டிருக்காரு. சத்தியமா சொல்றேன், அந்த பதிவை பார்த்ததுல இருந்து விழுந்து விழுந்து சிரிச்சேன். உண்மையை சொல்லணும்னாக்க இந்த திமுக கொத்தடிமை கூட்டமும் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது இருந்தாக்க எடப்பாடி பழனிசாமி கேட்ட கேள்விக்கெல்லாம் அப்பவே நாண்டுகிட்டு தொங்கி இருக்கணும். அந்த பதிவை நான் படிக்கிறேன் பாருங்களேன். அந்த குற்றவாளி கூடாரத்தை கைது செய்தது எனது அரசு. உங்களை போல திமுக அனுதாபி என்பதால் காப்பாற்ற துடிக்கவில்லை. நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன். அதற்கான நீதியே இன்று கிடைத்துள்ளது. எப்படி எடப்பாடி பழனிசாமி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார்ல, அதற்கான நீதி தான் நீ கிடைச்சிருக்கு. வழக்கம் போல உங்கள் ஸ்டிக்கரை தூக்கி கொண்டு வராதீர்கள். இதை விட யாராவது பங்கம் பண்ண முடியுமா? இதை விட சொல்லுங்க பாப்போம். வழக்கம் போல உங்களுடைய ஸ்டிக்கரை தூக்கி கொண்டு வராதீர்கள். யார் வெட்கி தலைகுனிய வேண்டும்? எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு மு.க. ஸ்டாலினை பார்த்து, யாரு வெட்கி தலைகுனிய வேண்டும்? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் வீட்டில் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்ட உங்கள் அமைச்சர் மீதும் சென்னை துணை மேயர் மீதும் விசாரணை நடத்தது துப்பில்லாத நீங்கள் தான் வெட்கி தலைகுனிய வேண்டும். கேட்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, பதில் சொல்லுங்க. யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் சொல்லாமல் அந்த சாரை காப்பாற்ற துடிக்கும் நீங்கள் தான் வெட்கி தலைகுனிய வேண்டும். கேட்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அண்ணா நகர் 10 வயது சிறுமி பாலியல் வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரை சென்று மூத்த வக்கீல்களை நியமிக்க மக்கள் வரி பணத்தை ஊதாரித்தனமாக செலவழித்து 10 வயது சிறுமிக்கும் அச்சிறுமியின் பெற்றோருக்கும் கிடைக்க வேண்டிய நீதிக்கு எதிராக வாதாடிய நீங்கள் தான் வெட்கி தலைகுனிய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. நீட் ரகசியம் என்று நீங்களும் உங்கள் மகனும் மாணவர்களை ஏமாற்றிய போதே உங்களுக்கு வெக்கம் மானம் எல்லாம் இல்லை என்பது தெரிந்துவிட்டது. திரும்ப படிக்கிறேன் பாருங்க. நீட் ரகசியம் என்று நீங்களும் உங்கள் மகனும் மாணவர்களை ஏமாற்றிய போது உங்களுக்கு வெக்கம் மானம் எல்லாம் இல்லை என்பது தெரிந்துவிட்டது. இருப்பினும் கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தால் உங்கள் ஆட்சியில் பெண்கள் வெளியிலேயே வர முடியாத அவல நிலை இருப்பதையும் நாள்தோறும் பதியப்படும் போஸ்கோ வழக்குகளையும் பார்த்து கொஞ்சமாவது வெட்கி தலைகுனியுங்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களேன்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. இப்ப சொல்லுங்க, இப்படி ஒரு பதிலடியை கொடுத்ததுக்கு பிறகும் நீங்க எல்லாம் உயிரோட நடமாடுறீங்கனாக்க அதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கம். உண்மையாகவே உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தாக்க எடப்பாடி பழனிசாமி கேட்ட இந்த கேள்விக்கு நீங்களாம் நாண்டுகிட்டு தொங்கி இருக்கணும். அப்போ சம்பவம் செஞ்சு விட்டுருக்கிறாரு இன்னைக்கு. இன்னைக்கு திமுக மொத்த கூடாரமும் இந்த ஒரே ஒரு பதிவால, இந்த ஒத்த ட்வீட்டால ஆடி போய் இருக்குது. எதுக்குடா நாம வாண்டடா போய் வம்பு இழுத்தோம், சும்மா இருந்திருக்கலாமே, போய் வாண்டடா வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறாங்கன்னு அது இந்த கதை தான். அப்ப எடப்பாடி பழனிசாமி கேட்ட கேள்விகள் நியாயமான கேள்விகளா இல்லையா? இன்னொரு குறிப்பு விஷயத்தையும் சொல்லிடுறேன். நம்ம சின்னதத்தி இருக்கிறாருல, அவரு பண்ண ஒரு சம்பவம் தெரியுமா? பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழக கொத்தடிமை கூட்டம், தற்குறி கூட்டம் தொடர்ச்சியாக அவதூறு பரப்பிட்டு இருக்கு பொள்ளாச்சி ஜெயராமன் மீது. அதுல குறிப்பா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த அவதூறை பரப்புறாரு. பொள்ளாச்சி ஜெயராமனுக்கும் இதுல தொடர்பு இருக்கு, பொள்ளாச்சி ஜெயராமனுடைய குடும்ப உறுப்பினருக்கும் இதுல தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா அவதூறு பரப்புறாரு. அப்போ பொள்ளாச்சி ஜெயராமன் என்ன பண்றாருனாக்க சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போடுறாரு. என்னை பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் அவதூறு பேசுறாங்க, இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல அந்த எங்கள் குடும்பத்தை இணைச்சு பேசுறாரு உதயநிதி ஸ்டாலின், எனவே அவர் மீது மான நஷ்ட வழக்கு தொடர வேண்டும், அவர் எனக்கு 1 கோடி ரூபாய் தரணும் மான நஷ்ட வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு பதிவு பண்றாரு. உடனே அங்க போன இந்த தற்குறி கூட்டம் என்ன போய் கதறுதுன்னா, இந்த சின்னதத்தி என்ன போய் சென்னை உயர்நீதிமன்றத்துல கதறுதுன்னா, இனிமே நான் அதிமுகவை தொடர்பு படுத்தி பொள்ளாச்சி பாலியல் வழக்கோடு நான் பேச மாட்டேன் அப்படின்னு நீதிமன்றத்துல வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். அப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இன்னைக்கு பொள்ளாச்சி வழக்குல அதிமுக கூட தொடர்பு படுத்தி பேசுறீங்க? வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல உங்களுக்கு? ஆதாரம் இருக்கிறது, ஆதாரம் நான் போடுறேன் பாருங்க. அப்ப சென்னை உயர்நீதிமன்றத்துல உதயநிதி ஸ்டாலின் அந்த நீதிபதியின் காலில் விழுந்துட்டாரு, பொள்ளாச்சி ஜெயராமன் காலில் விழுந்துட்டாரு. எப்பா நான் பேசுனது தப்புதான், இனிமே பொள்ளாச்சி வழக்குலயும் அதிமுக சம்பந்தப்படுத்தி பேச மாட்டேன்னு அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காருங்க. இதெல்லாம் இருந்து கூட இன்னும் நீங்க அதிமுகவின் மீது பழி போடுறீங்கன்னா இது எவ்வளவு பெரிய அசிங்கம், எவ்வளவு பெரிய அவதூறு. குற்றவாளி என்பவன் எல்லா கட்சியிலும் இருப்பான், எல்லா மதத்திலையும் இருப்பான், எல்லா சாதியிலையும் இருப்பான். அவன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கிறோமா என்பதைதான் நீங்க பார்க்கணும். அவர்கள் அதிமுகவை சேர்ந்தவராக இருந்தால் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துணிச்சலோடு அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றினாரா இல்லையா? அதனுடைய தீர்ப்பு தானே இன்னைக்கு வந்திருக்கு. ஆனா அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்தது என்ன? சிபிஐக்கு இந்த பொம்மை முதல்வரால் மாற்ற முடிந்ததா? 10 வயது சிறுமிங்க, அண்ணா நகர்ல 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறா. அந்த வழக்க இந்த காவல்துறை, ஸ்டாலின் ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய இந்த காவல்துறை, ஸ்டாலினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய இந்த காவல்துறை அந்த வழக்கை பதிவு பண்ணாம இழுத்தடிச்சு அந்த பெண்களின் மீதே வழக்கை திருப்பி விடுற வேலையை பார்த்தது மட்டுமல்லாமல் அந்த பெண் குழந்தையினுடைய வாக்குமூலத்தை வெளியிடுறாங்க. அப்ப இதையெல்லாம் பார்த்த நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா காரி துப்பி சிபிஐக்கு மாற்றுது. உடனே நீங்க என்ன பண்ணீங்க?
இங்க இருந்து ஓடி போய் உச்ச நீதிமன்றத்துல போய் தடை வாங்குறீங்க, சிபிஐக்கு மாற்றக்கூடாதுன்னு. ஏன் சிபிஐக்கு மாற்றக்கூடாது? உன் கட்சிக்காரன் அதுல தொடர்புல இருக்கிறானா என்ன? ஒரு ஏழை சிறுமிக்கு நீதி கிடக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வக்கீலுக்கு முன்னணி வக்கீல்களை நியமிச்சு அவங்களுக்கு 10 லட்ச ரூபாய் ஃபீஸை கொடுத்து நீ உச்ச நீதிமன்றம் போய் சிபிஐ கேஸ் வேணாம் போற அப்படின்னாக்க நீ யாரு? நீ சொல்லு பாப்போம். ஒரு 10 வயசு சிறுமிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு அந்த பெண்ணுக்கு நீதி வாங்கி கொடுக்க உங்களால முடியல, அதற்கு தடை ஏற்படுத்தும் விதமாக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறனா எவ்வளவு கீழ்த்தரமான புத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. இப்ப சொல்லுங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஆட்சி எந்த ஆட்சி? எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியா இல்ல இந்த பொம்மை முதல்வரின் ஆட்சியா? நீங்க முடிவு பண்ணீங்க. அப்போ ஒரே ஒரு பதிவு, ஒரே ஒரு ட்வீட் மூலமாக ஒட்டுமொத்த திமுக கூடாரத்தையும் காலி பண்ணியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இவனுங்க மொத்த பேர் கதர்னானுங்கல்ல, மதியத்திலிருந்து கதர்னானுங்கல்ல, இணையம் முழுக்க செய்தி ஊடகங்கள் முழுக்க அத்தனை பேரையும் ஒரே ஒரு பதிவின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி தூக்கி போட்டு மெதி மெதி மெதின்னு மிதிச்சு துவம்சம் பண்ணியிருக்கிறாரு. பாரபட்சமே பார்க்காம எல்லா பக்கமும் ஓங்கி மிதிச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய்கிட்டே இருக்கிறாரு. இந்த கொத்தடிமை கூட்டங்கள் நீங்கள் என்ன வேணாலும் அவதூறு பரப்பீங்க, ஆனால் நியாயமும் தர்மமும் எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் இருக்கிறது, அஇஅதிமுகவின் பக்கம் இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். இந்த திமுகவினுடைய போலி பெண் பாதுகாப்பு வேடம் இன்றைக்கு கலைந்து கிழிந்து தொங்குகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, சந்தேகமும் இல்லை. நன்றி.